ஈரான் வீட்டில் புகுந்த சரக்கு விமானம் பதினைந்து பேர் பலி. ஈரான் தலைநகர் தெஹரன் அருகே தரையிறங்கும் போது ஓடுதளத்தை தாண்டி சென்ற ஒரு சரக்கு விமானம் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து விபத்துக்குள்ளானதில் பதினைந்து பேர் பலியாக இருக்கின்றனர். தெஹரனுக்கு மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கராச் நகரின் பாத் விமான நிலையத்தில் மோசமான வானிலையில் தரையிறங்கிய இந்த போயிங் செவன் ஜீரோ செவன் ரக விமானம் கட்டுப்பாட்டை இழந்து ஓடுதளத்தை தாண்டி விமான நிலைய சுவற்றை இடித்து கொண்டு அருகிலுள்ள குடியிருப்பு பகுதியில் நுழைந்திருக்கின்றது. பாருங்கள், விமானத்தில் இருந்த பதினாறு பேரில் விமான பொறியாளர் மட்டுமே உயிருடன் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார். தரையில் இருந்த எவரும் இந்த விபத்தில் உயிரிழக்கவில்லை. விமானத்தின் குரல் பதிவு இருக்கும் கருப்பு பெட்டி விபத்து நடந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. விபத்துக்கு உள்ளான விமானம் ஈரானுக்கு சொந்தமானது என்றும் விமானத்தில் இருந்த அனைவரும் ஈரானிய குடிமக்கள் என்று இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கின்றார். ஈரானின் சிறப்பு பாதுகாப்பு படை பிரிவு புரட்சிகர காவல் படைக்கு சொந்தமான பாத் விமான நிலையத்தில் மத்திய ஈரானிய மாகாணமான அல் போர்ஸில் இது நடந்திருக்கின்றது. விபத்துக்கு உள்ளான இந்த விமானம் கிர்கிஸ்தான் தலைநகர் பிஷ்கெக்கில் இருந்து இறைச்சியை ஏற்றி வந்து கொண்டிருந்தது. பாத் விமான நிலையத்துக்கு சர்வதேச விமான நிலையத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இந்த விமானத்தின் சிதறிய பாகங்கள் வீடுகளுக்கு இடையில் புகுந்து கொண்டன. விபத்து நடந்த நேரத்தில் வீடுகள் காலியாக இருந்ததாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு ஈரானில் ஒரு பயணிகள் விமானம் மலையில் மோதி விபத்துக்குள்ளானதில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம், ஈரானுக்கு சொந்தமான ஒரு சரக்கு விமானம் ஒன்று ஓடுதளத்தை தாண்டி வீடுகளுக்குள் புகுந்திருக்கின்றது. இதில் பயணம் செய்த பதினாறு பயணிகளில் பதினைந்து பேர் பலியாகி இருக்கின்றனர்.